இதுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புயல் காற்று வரக்கூடிய அந்த நேரத்துல ஆது சமூகத்தினர் பற்றி நினைவு கூர்ந்தாங்கல்ல, அவங்களும் இந்த காற்றுல தான் அழிக்கப்பட்டாங்கன்னு நினைவு கூர்ந்தாங்கல்ல, அவங்களும் இது ஒரு மேகம்தான் என்று சர்வ சாதாரணமா இருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவர்களை பற்றி சில வரலாறுகளை இந்த நேரத்திலே நினைவூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆது சமூகத்தினர் பொறுத்த வரைக்கும் நூஹ் நபிக்கு பின்னாடி வந்த ஒரு சமூகம். இவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹூத் என்ற ஒரு நபியை அனுப்புகின்றான். பிரச்சாரம் செய்கிறார், நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள், உங்களுடைய மூதாதையர்களை பின்பற்றாதீர்கள், கற்களை சிலைகளை போன்ற எல்லாம் வணங்குகிறார்கள், அதையெல்லாம் இவர் மறுக்கின்றார். அவங்க எதிர்க்கிறாங்க, மடமையில் இருப்பதாக சொல்கிறார்கள் ஹூது நபியை பார்த்து. இவர் சொல்லக்கூடிய அந்த போதனைகளை கட்டுக்கதைகள், முன்னோர்களுடைய கட்டுக்கதைகள் என்று விமர்சனம் செய்கிறார்கள், சூனியக்காரர் என்று விமர்சனம் செய்கிறார்கள். பல வகையில இவருக்கு நெருக்கடி தருகிறார்கள். இவர் சொல்லக்கூடிய போதனையை எந்த ஒண்ணும் ஏற்றுக்கொள்ளல. அல்லாஹ் இவங்களை பற்றி குர்ஆன்ல சொல்றான், எப்பேற்பட்ட அல்லாவே பாராட்டுற பாருங்க உங்களுடைய உடல் வலிமையை பற்றி. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி ஆத், ஆத் என்ற சமூகத்தை உமது இறைவன் என்ன செய்தான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லதி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், எந்த ஊரிலையும் இவர்களை போன்ற நபர்கள் படைக்கப்படவில்லை. அவ்வளவு வலிமை, அவ்வளவு உடல் ஆற்றல், அப்பேற்பட்டவராக அவர்கள் படைத்திருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மக்கத்து முஷ்ரிக்குகளை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான், கானு அஷத்து மின்கும் கூவத்தன் வ அக்ஸர அம்வாலன் வ அவுலாதா, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் உடல் வலிமையில உங்களை விட மேலானவர்களாக வாழ்ந்தார்கள், குழந்தை குட்டிகளோடு வாழ்ந்தார்கள் என்று மக்கத்து முஷ்ரிக்குகளை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நிலைமை என்னாச்சு பாடுறான், என்ன செய்யறான், சுட்டி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல சொல்கிறான், வஸாதக்கும் ஃபில் ஹல்கி பஸ்தா, படைப்பில அவருடைய தோற்றத்தில் ஒரு வலிமையை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்படி அல்லாஹ் என்ன செய்யறான், இவர்களுடைய தோற்றத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இவர்கள் வீணாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா பெரிய பெரிய கோட்டைகளை கட்டுறது, பெரிய பெரிய வீணான சின்னங்களை எழுப்பக்கூடிய காரியங்கள்லாம் செஞ்சாங்க. அல்ல அதெல்லாம் சொல்றான், நீங்கள் வீணான சின்னங்களை எழுப்புகிறீர்கள், பெரிய பெரிய கோட்டை கொத்தளங்களை கட்டுகிறீர்கள். தத்தஹிசூன மசானியால் ஆல்லக்கும் தஹ்லுதூன், கட்டுற கோட்டையெல்லாம் பார்த்தா இங்கே தங்கறதுக்கு வந்துட்டீங்களோ நல்லா கேட்கிறான், உலகத்திலேயே நிரந்தரமாக தங்க வந்து விட்டீர்களோ என்று அல்லாஹ் கேட்கும் அளவுக்கு அவர்கள் கோட்டைகளை கட்டினார்கள் ஆது என்ற சமூகம்.
அல்லாஹ்வே அப்படி சொல்றான் அவங்கள பார்த்து, இதா பதஷ்தும் பதஷ்தும் ஜப்பாரீன், நீங்கள் அடக்குமுறை செய்கிறீர்கள், பாமர மக்களிடத்துல, பலவீனமான மக்களிடத்துல அநியாயமாக அடக்குமுறை செய்கிறீர்கள் என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்கிறான். இப்பேற்பட்ட ஒரு சமூகமாக ஆது சமூகம் இருக்கின்றார்கள். இவர் பலவிதமான பிரச்சாரத்தை செய்கிறார். அதாவது ஹூது நபி அந்த பிரச்சாரத்தை எந்த ஒண்ணும் அவங்க காது கொடுத்து கேட்கிறதா இல்லை. அவங்க கேலி கிண்டல் செய்யக்கூடியவராக, இறை தூதரை விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். ஒரு கட்டத்திலே சொன்னார்கள், நீங்க உண்மையாளராயிருந்தா அந்த தண்டனையை கொண்டு வாங்க என்று கேட்டு விட்டார்கள். இந்த ஆது சமுதாயம் ஹூது என்ற நபியை பார்த்து தண்டனை தண்டனை வரும்னு சொல்றியப்பா, அந்த தண்டனையை கொண்டு வா என்று சொல்லக்கூடிய அளவுல மாறிவிட்டார்கள். அப்படி பல வகையில அவர் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் எந்த ஒண்ணுத்துக்கும் அவர்கள் கேட்கக்கூடியவர்களாக இல்லை. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களை பற்றி பல இடத்துல அவர்களுக்கு அறிவுரை சொல்லி அவர்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை எல்லாம் நினைவு கூர்ந்து பல இடத்துல சொல்லி காட்டுகிறான். அப்போதும் அவர்கள் மசியக்கூடிய அளவுல இல்லை. அல்லாஹ் ஒரு இடத்துல கேட்கிறான் அவங்கள பார்த்து, அம்மா ஆதுன் ஃபஸ்தக்பரு ஃபில் அர்தி பிகைரில் ஹக், இந்த ஆது கூட்டத்தினர் பூமியில அநியாயமாக வரம்பு மீறுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வகாலு மன் அஷத்து மின்னா குவா, எங்களை விட வலிமை மிக்கவர்கள் யார் என்று இவர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ் இவர்களை படைத்தானே, அவன் எவ்வளவு பெரிய வலிமை மிக்கவனாக இருப்பான் என்பதை இவர்கள் மறந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவங்களே அல்லாஹ் படைச்சானே, அவன் எவ்வளவு வலிமை மிக்கவனாக இருப்பான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ஆற்றலை பற்றி சொல்லி காட்டிவிட்டு அவர்கள் மறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அவர்களை பற்றி சொல்றான். இப்போதான் இவங்களை அழிக்கிறான் அல்லாஹ். எல்லா விதமான போதனைகளை சொல்லி அவங்க அநியாயம் செஞ்சு தண்டனையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, கொண்டு வான்னு சொன்னாங்கல்ல, திமிராக ஆணவமாக பேசினாங்கல்ல. அப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரா ஃபி ஐயாமின் நஹ்சாத், அவர்களுக்கு எதிராக கடும் புயல் காற்றை நாம் அனுப்பினோம். அது ஒரு கெட்ட நாட்களில் அவர்களுக்கு வந்தது. அது இந்த துனியாவுல அவர்களுக்கு இழிவு தரக்கூடிய வேதனையை சுவைக்க செய்யக்கூடிய அளவுல இருந்தது. ஆனால் மறுமையிலும் இவர்களுக்கு தண்டனை இருக்கிறது நல்லா சொல்லி காட்டுகிறான். கடும் புயல் காற்று இவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பி இவர்களை அழிக்கிறான். இதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் நினைவு கூர்றாங்க. இந்த வசனம் ஃபலம்மா ரஅவுஹு ஆரிதன் முஸ்தக்பில அவுதியத்திஹிம், அவங்க பள்ளத்தாக்கில இருக்கிறாங்க, அவங்களுடைய கால்வாயில பள்ளத்தாக்கில இருக்கிறாங்க. மேகம் அப்படியே சூழ்ந்து முன்னாடி வருது, மழை பொழியோன்னு பேசிக்கிறாங்க எல்லாரும்.
அப்படி பேசக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் பதில் சொல்கிறார்கள் இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம், மஸ்தாஜல்தும் பிஹி, இது மழை இல்லை, மழை தரக்கூடிய மேகம் இல்லை, நீங்க அவசரப்பட்டீங்களே தண்டனை, அந்த தண்டனை இது என்று சொல்லப்படுகிறது. ரீஹுன் ஃபீஹா அஸாபுன் அலீம், துன்புறுத்தக்கூடிய வேதனை தரக்கூடிய தண்டனை இது என்று அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. துதம்மினு குல்ல ஷைஇன் பி அம்ரி ரப்பிஹா, அல்லாஹ்வுடைய கட்டளையால் அனைத்தையும் புரட்டி போடப்படுகிறது. ஃபஸ்பஹு லா யுரா இல்லா மசாக்கினஹும், அவர்களுடைய தங்குமிடத்தை தவிர எல்லாமே நாசமாக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. கதாலிக நஜ்ஸில் கௌமல் முஜ்ரிமீன், குற்றவாளிகளுக்கு இப்படித்தான் நாம் தண்டனையை கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி பல இடத்துல சஹரஹா அலைஹிம் சபு அலையாலின் வ சமானியத்த ஐயாம், அவர்களுக்கு இந்த காற்று துன்புறுத்தக்கூடிய இந்த காற்று, புயல் காற்று ஏழு இரவும் எட்டு பகலும் இருந்தது. இந்த காற்று ஏழு இரவும் எட்டு பகலும் இருக்கக்கூடிய நேரத்திலே சர்ஆ கஅன்னஹும் ஆஜாசு நஹ்ல் ஹாவியா, ஒரு பேரிச்ச மரம் அப்படியே பிடுங்கி எடுத்தா வேரோட வருமா இல்லையா? வேரோட பிடுங்கப்பட்ட பேரிச்ச மரத்தை எடுத்து கீழே சாய்த்து வைப்பது போல இவர்கள் எல்லாம் சாய்ந்து கிடந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். உடல் வலிமையில வாழ்ந்தவங்க, பெரிய ஆற்றல் பெற்ற வாழ்ந்தவங்க, எங்களை எல்லாம் அழிக்க முடியாது என்று ஆணவத்தோடு வாழ்ந்தவங்க, அநியாயம் செஞ்சவங்க, பாவம் செஞ்சவங்க, வரம்பு மீறினவங்க, தண்டனையை கொண்டு வா என்று திமிராக பேசியவர்கள் ஏழு இரவு எட்டு பகல் முடிந்தவுடன் அந்த மரம் சாய்ந்து கிடப்பது போல வீழ்ந்து கிடந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல சொல்றான், ஃபஹல் தரா லஹும் மின் பாக்கியா, நபியே இவர்களில் ஒருவராவது மிச்சத்தை நீ பார்க்க முடியுமா? அல்லாஹ் கேட்கிறான். ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறான், ஒருவரையாவது நீ மிச்சம் பார்க்க முடியுமா? நல்லா கேட்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு அநியாயம் செய்யக்கூடிய மக்கள் நம்ம சமுதாயத்துல பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் அழிக்கலே கவலைப்படக்கூடியதை பார்க்கிறோமா இல்லையாங்க? அல்லாஹ் கடந்த கால வரலாறுல சொல்லி காட்டக்கூடியதெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் அவ்வளவு ஈமானிய வலிமை வருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாராமுகமாக இல்லை என்ற விஷயத்தை உணர்த்துகிறான் என்பதை பார்க்கிறோம். நிறைய அவகாசத்தை தருகிறான் என்பதையும் பார்க்கிறோம் திருந்துவதற்காக. இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி அவர்களை அழித்திருக்கிறான்.